சென்னை நங்கநல்லூரில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி விக்கிரகம் ஸ்தாபிக்கப்பட்டு நிர்மாண பணிகள் நடைபெற்று வந்த சமயம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று வருட ஆரம்பம். கோவிலுக்கு தரிசனத்துக்காக தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து சென்றனர். அப்போது ஒரு நாள் காஞ்சி மகா சுவாமிகளை தரிசித்து ஆசி பெறச் சென்றிருந்தேன். சுவாமிகளை நமஸ்கரித்து எழுந்தேன். சுவாமிகளுக்கு என்னையும் ஆஞ்சநேயர் ஆலய நிர்மாண விஷயமும் நன்றாகவே தெரியும். ஆதலால் ஹெமமாயிரு, இப்பவே நிறைய கூட்டம் வரதா இங்க வரவாலாம் சொல்லின்னு இருக்கா, பெரிய ஆஞ்சநேயரோனோ, அதான் அப்படி ஒரு ஆகர்ஷண சக்தி இருக்கு என்று ஆசீர்வதித்து விட்டு, பெரிய சுவாமியாச்சே, அவர் சாப்பிடுறதுக்கு தினமும் நிறைய நிவேதனம் பண்ணணுமே என்று கவலையுடன் கேட்டார். உடனே நான், தினமும் ஒரு மூட்டை அரிசி வடிச்சு நிவேதிக்கிறோம் என்றேன். சுத்த அன்னமாகவா? இல்லே பெரியவா, சித்ரானங்களா கலந்த சாத வகைகள் தயார் செய்து நிவேதனம் பண்றோம்.